அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅகுதுஹு ஸினத்துன் வலா நௌமுன். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி. மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பி இத்னிஹி. யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் இல்லா வலா யுஹீதுன பிஷையும் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிய குர்சியுஸ் சமாவாத்தி வல் அர்ல வலா யஹுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்தின் ஆலிமா முபல்லிகா ஹாஃபில் ஹாஃபிலா அட்மிஷன் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து பிள்ளைங்களை சேரு. அடுத்தபடியாக துவா மரணம் முகமது ஜம்சத் அப்சர் யூசுப். தூங்கும்போது ஓதுவது,
அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது வ அஹ்யா.
தூங்கி எழும்போது,
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர்.
கழிவறைக்குள் செல்லும் போது,
அல்லாஹும்ம அல்லதி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுஸி வல் கபாயிசி.
கழிவறையிலிருந்து வெளியேறும் போது,
குஃப்ரானக.
உலு செய்யும் போது,
பிஸ்மில்லாஹ்.
சாப்பிடும் முன்
பிஸ்மில்லாஹ் வ அலா பரக்கத்தில்லாஹ்.
சா- பிஸ்மி சொல்ல மறந்துட்டா
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா அலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
உயரமான இடத்தில் ஏறும் போது,
அல்லாஹு அக்பர்.
இறங்கும் போது,
சுப்ஹானல்லாஹ்.
கண்ணாடியில் முகம் பார்க்கும் போது.
அல்லாஹும்ம அஹ்சன்த வல்கி ஃபஹ்சின் குல்கி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அமைதியா உட்காருங்க. பிராணியை அறுக்கும் போது,
பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்.
சபை கலையும் போது,
சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
காலையில் ஓதும் துவா,
அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வ பிக அம்ஸைனா வ பிக நஹ்யா வ பிக நமுத்து வ இலைக்கன் நுஷூர்.
தும்மினால், பிறர் தும்மினால்,
அல்ஹம்துலில்லாஹ். யர்ஹமுல்லாஹ்.
அதுக்கு அடுத்தபடியா
யஹ்திகுமுல்லாஹ்.
மஸ்ஜிதிலிருந்து வெளியேறும் போது,
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக.
கோபம் வரும்போது,
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பயணத்திலிருந்து திரும்பும் போது,
ஆயிபூன தாயிபூன ஆபிதூன் லி லி ரப்பினா ஹாமிதூன்.
வெளியூரில் தங்கும் போது,
அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக்.
கெட்ட கனவு கண்டால்
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக உரையாடல், தொழுகையை பேணுவோம். சாரா தஸ்லீமா சனோஃபியா.
இல்லை இல்லை, மேலே வரைக்கும் மேலே வரைக்கும் ஆ லாக் போட்டேன், முடிஞ்சிச்சு. சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.
என்னப்பா இன்னும் தொழலையா? நேரமாச்சு.
இன்னும் தொழல. ஒரு வக்து தொழலனா என்ன ஆக போகுது?
தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாகும். அல்லாஹ் குர்ஆனில் கூறியுள்ளான், தன் தொழுகையை கவனமற்று தொழுபவருக்கு கேடுதான். வைலுலில் முஸல்லின் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகும் போது கவனம் இல்லாதவருக்கு கேடுதான். அப்ப தொழாமலே இருப்பவருக்கு எவ்வளோ கேடு?
ஆயுசு முழுக்க தொழ தான் போகிறோம். இப்போ தொழலாம் என்ன கேடு வந்துட போகுது?
என்ன கேடா? இறைவன் எழுபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது வசனத்தில் மாசலகஹும் ஃபீ சகர் காலு லம் நகு மினல் முஸல்லின். நரகில் வீழ்ந்து கிடப்பவர்களிடம் நல்லவர்கள் வந்து உங்களை நரகில் தள்ளியது எது என்று கேட்கும் போது நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை என்று நரகவாசிகள் கூறுவார்கள்.
நம்ம நன்மையான விஷயம் நிறைய செய்கிறோம், தொழாததால நரகம் போயிடுவோமா?
அப்படி இல்லை, மறுமையில முதல் விசாரணையே தொழுகையை பற்றி தான். அது சரியாக இருந்தால் நிச்சயம் வெற்றி அடைவோம், அது வீணாகிவிட்டால் தோல்வி அடைவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஸ்கூல்லையோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துலயோ உன்னை கேள்வி கேட்காங்க. முதல் கேள்விக்கே உனக்கு பதில் தெரியலனா உன்னை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க? அப்போ மறுமையில முதல் கேள்விக்கே உனக்கு பதில் தெரியலனா உனக்கு எப்படி இருக்கும்? அப்படி என்ன பதில் சொல்லுவ?
இதுல என்ன சந்தேகம்? முஸ்லீம்னு தான் சொல்லுவேன்.
முஸ்லீம்னு சொன்னா மட்டும் போதுமா? முஸ்லீம்க்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசமே தொழுகைதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
தொழ முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்ப அவங்களாம் எப்படி தொழுவாங்க?
இப்போ நீ கேட்ட இந்த கேள்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இம்ரான் பின் ஹுசைன் ரலி அவர்கள் கேட்டார்கள். எனக்கு மூலம் இருக்கிறது, நான் எப்படி தொழுவது என்றார்கள். அதற்கு நபி அவர்கள், நீ நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழு, அதற்கும் முடியாவிட்டால் படுத்து தொழு என்று கூறினார்கள்.
அப்படியா? சரி, தொழுகை யார் மீதெல்லாம் கடமை?
தொழுகை பருவ வயதடைந்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் கடமையாகும். உங்கள் குழந்தை ஏழு வயதானால் தொழ சொல்லுங்கள், ஏழு பத்து வயதாகியும் தொழாவிட்டால் அடித்து தொழ சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண வேளையில் கூட தொழுகையை பேணுங்கள் என்று கூறினார்கள்.
சுபஹா சுபஹானல்லாஹ், தொழுகைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா?
ஆமா, முக்கியத்துவம் நிறைந்த தொழுகையின் சிறப்பினை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் என்ன கூறியிருக்கிறான் தெரியுமா? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான விஷயத்திலிருந்தும் தீங்கிலிருந்தும் நம்மளை தடுக்கிறது.
இவ்வளோ விஷயம், அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்க, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் எங்க அல் ஃபுர்கான் ஷரியத் கல்வியகத்திலிருந்து தான் கத்துக்கிட்டேன். நீ சின்ன பிள்ளையிலேயே போய் கேட்டா கூட தொழுகையை பற்றியும் மற்ற மார்க்க விஷயத்தை பற்றியும் சொல்லுவாங்க. ஏன் நிறைய சூரா துவாக்கள் எல்லாமே சொல்லுவாங்க.
சரிப்பா, எத்தனை வயசுலேருந்து அங்கே மார்க்க விஷயத்த சொல்லி தராங்க?
எங்க மதரசாவை பொறுத்தவரை வயது வரம்பு எதுவுமே கிடையாது. சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை எல்லாரும் வரலாம். ஏன் உலக கல்வியே தெரியாதவங்களா இருந்தாலும் அல்லாஹ் நாடியவாறு மிக எளிய முறையில் எங்க உஸ்தாத்மார்கள் கற்றுக் கொடுப்பாங்க.
அப்படியா? அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, எழுத படிக்க தெரியாமலே இருந்தாலும் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து அவங்கள தகுதி வாய்ந்தவர்களாக உருவாக்குவாங்க.
அ- அல் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உனக்கும் உன் மதரசாவுக்கும் நற்கூலி வழங்குவானாக.
இன்ஷா அல்லாஹ். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வெட்கப்படாமல் மார்க்க கல்வியை அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட இந்த மதரசாவில் கற்று இம்மை மறுமையின் வெற்றியை நாம் அனைவரும் அடைவோமாக.
படாமல் மார்க்க கல்வியை இம்மை மறுமையை இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாரக்கல்லா. தொழுகையின் முக்கியத்துவத்தை மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் தொழுகையை நாம் அனைவரும் பேணி தொழுவோம். அடுத்தபடியாக.
பாத்திமா ஃபர்ஹானா பாங்கு எவ்வாறு உருவானது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி இபாதில்லாஹ். அம்மா பாத். நான் பாங்கு எவ்வாறு உருவானது என்பதை பற்றி பேச வந்துள்ளேன். இஸ்லாமிய கடமைகளில் முக்கியமானது தொழுகை. அதற்கு அழைப்பு தருவதுதான் பாங்கு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனாவில் அவர்கள் தங்குவதற்கு ஒரு இல்லமும் அதை ஒட்டியே ஒரு இறை இல்லமும் கட்டப்பட்டது. அதுவே மஸ்ஜித் நபவி என்று அழைக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் மதீனாவிற்கு வந்த ஆரம்ப நிலையில் இருந்தே தொழுகைக்கான நேரத்தை நிர்ணயித்து ஒன்று கூடி ஜமாத்தாக மஸ்ஜித் நபவியில் தொழுது வந்தார்கள். தொழுகைக்கென அனைவரையும் எவ்வாறு அழைப்பது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய நண்பர்களும் ஒன்று கூடி ஆலோசனை செய்தார்கள். அதில் ஒவ்வொருவரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினர். ஒருவர் கிறிஸ்தவர்களை போன்று உயரமான இடத்தில் மணியை கட்டி மணி ஓசை எழுப்பலாம் என்றும், இன்னொருவர் யூதர்களை போன்று குழல் ஓசை எழுப்பலாம் என்றும், மற்றொருவர் மஜீசுகளைப் போல நெருப்பு மூட்டி நினைவுபடுத்தலாம் என்று பலவாறு தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினர். ஆனால் இவற்றையெல்லாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கவில்லை. அப்துல்லா இப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தான் கண்ட கனவை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அது என்னவென்றால், ஒரு வியாபாரி கூடையில் சங்கு விற்பனை செய்கிறார். அந்த சங்கை நாம் வாங்கி ஊதினால் ஒரு சப்தம் வரும். அதை நாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுப்போம் என்றார். அதற்கு அந்த வியாபாரி, இதெல்லாம் வேண்டாம், நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன், அதை வைத்து நீ மக்களை தொழுகைக்கு அழையும் என்று பாங்கு இக்காமத்தை கற்றுக் கொடுக்கிறார். இதனை கேட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துல்லாவே, நிச்சயமாக நீ கண்ட கனவு உண்மைதான். இந்த வார்த்தைகளை உடனடியாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்றார். அன்றிலிருந்து தொழுகைக்காக பாங்கு பிலால் ரலி அன்ஹு அவர்களால் சொல்லப்பட்டது. ஒவ்வொரு பாங்கு ஓசைக்கு பின்னும் ஐவேளை தொழுகையை நாம் ஜமாத்துடன் கூடி நின்று தொழுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவங்க எப்படி பேசுனாங்க நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மதரசால வந்து சேர்ந்தாதான் இந்த மாதிரிலாம் நீங்க கத்துக்க முடியும். நம்மளாம் எப்படி போய் கத்துக்கிறதுன்னு ரொம்ப தயங்க வேண்டாம். எந்த வயது வித்தியாசமும் கிடையாது. யார் வேணாலும் வந்து மதரசால சேரலாம். நமது அல் ஃபுர்கான் எல்லா பக்கமும் கிளைகள் திறந்து வச்சிருக்காங்க. நம்ம ஏரியாலேயே நமக்கு கிட்ட வீட்டு பக்கத்துலேயே மதரசா கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பெரிய பாக்கியம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து மதரசால சேரணும். அதுக்கு முயற்சி பண்ணுவோம். நோன்பு கழிச்சு தொடர்ந்து நான் தான் உங்க, உங்க உஸ்தாதா வந்துட்டு இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் வந்து சேர்ந்துருக்கணும். அதுக்கு ரெடியா இருங்க. அட்மிஷன் அல் ஃபுர்கான்ல நடக்குது. உங்க ஃபோன்லயே எல்லா மெசேஜ்லாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா எல்லாரும் வந்து சேருங்க. அடுத்தபடியாக ஹதீஸும் அதனுடைய பொருளும் லாஃபியா ஜைனப்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹிதுபு யவ்குலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும். இன்னமல் அஹ்மாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்துதான். அத்தீனு அன்னசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுதல். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னத், தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல். அஸ்ஸபுரு நிஸ்ஃபுல் ஈமான், பொறுமை ஈமானில் பாதியாகும். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரர். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். மன் சமத நஜா, யார் அமைதியாக இருப்பாரோ அவர் வெற்றி பெற்று பெற்றார். அத்தீனு இஸ்ருன், மார்க்கம் என்பது எளிமையானது. அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், திக்ரில சிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.